அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தினம் ஐந்து வருட பூர்த்தியை கொண்டாடுகின்ற சர்வதேச வெற்றி பெற்றவர்கள் பாதையில் நாங்களும் குடும்பமாக இணைந்து வெற்றி பாதையில் பயணிப்பதற்கு நேர்வழி காட்டிய ஏக இறைவனான அந்த அல்லாஹ்வுக்கு நாங்கள் முதற்கண் நன்றியை தெரிவிக்கின்றோம். நாங்கள் உண்மையிலே சமீபத்தில் தான் உண்மையின் வெளிப்பாடு குடும்பத்தில் இணைந்து கொண்டோம். எங்களின் இதயத்துக்கு உயிரோட்டும் பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ஏன்னு சொன்னால், இதுக்கு முன் நான் பல தியான பயிற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையில் எனக்கு இந்த நேர்வழி இதுவரைக்கும் கிடைக்கல. அப்போ எனக்கு உண்மையிலே இறைவன் எனக்கு வழிகாட்டின மாதிரி இந்த வெற்றி பெற்றவர்களின் இந்த பாதையை எனக்கு இறைவன் காட்டி தந்தான். உண்மையிலே எனக்கு அண்மையில், அதாவது கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களாகின்றது, இந்த பாதையில் நாங்கள் பயணம் செய்ததுக்கு பிறகுதான் உண்மையிலே ஈமான் என்றால் என்ன என்கிறதுடைய அந்த ஆரம்ப விஷயம் எங்களுக்கு விளங்கியிருக்கு. இவ்வளோ நாளும் பல வழிகாட்டிகள் வழிகளை காட்டி தந்தாங்க. ஆனால் சரியான வெற்றி பாதையை எங்களால் அடைஞ்சு கொள்ள இயலாமல் இருந்துச்சு. வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறோம், ஆனால் அது எப்படி அந்த வணக்க வழிபாடுகள் ஈடுபட வேணும்ங்கிற அந்த விஷயங்களை நம்ம தெரியாமல் தான் செய்து கொண்டிருந்தோம். நம்ம உலக கல்வி எவ்வளோ தான் கற்றிருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த ஈமாண்ட உண்மையான அந்த விளக்கங்களை அறிந்து கொள்ள இயலாத ஒரு சடங்காகத்தான் காலம் கடந்து போணுச்சு. ஆனால் இந்த உண்மையிலே இந்த பாதையை, வெற்றி பாதையை எங்களுக்கு காட்டி தந்து இந்த வெற்றி பாதையில் உண்மையாக பயணிப்பதற்கு வழிகாட்டியாக இருந்த அனஸ் உஸ்தாத் அவங்க தான். எனவே இந்த நேரத்தில் இந்த ஐந்து வருட பூர்த்தியை கொண்டாடுற இந்த நல்ல நாளையில் அனஸ் உஸ்தாத் அவங்களுக்கு குடும்ப ரீதியாக நம்ம மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.